நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராகவும் ஒட்டுமொத்த தமிழ் தேசிய ஊடகங்களுக்கு எதிராகவும், ஊடகம்னா யூடியூப் சேனல், தமிழ் தேசியம் பேசக்கூடிய யூடியூப் சேனலுக்கு எதிராகவும், தமிழ் தேசிய அந்த யூடியூப் சேனல் எல்லாத்தையும் தடை செய்யணும் அப்படின்னும் மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க தெலுங்கு முன்னேற்ற கழகம். திமுக இல்லைங்க, உடனே திமுக நினச்சிடாதீங்க, திமுக இல்லை, இது தெலுங்கு முன்னேற்ற கழகம் என்று ஒரு அமைப்பு இருக்க போல. நானே இப்போ தான் கேள்விப்படுறேன். இவ்வளோ நாள் நான் கூட வேற கூட நினச்சிட்டு இருந்தேன். சரி, இந்த மாதிரி ஒருங்கிணைச்சிருக்காங்க. அதில் பல கிட்டத்தட்ட ஒரு இருபத்திற்கு இருபதற்கும் மேற்பட்ட தெலுங்கு அமைப்புகள் வந்து இதில் வந்து ஒன்று கூடுறாங்க. ரொம்ப வியப்பாக இருக்குங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணிட்டோம், தெலுங்கு அமைப்புகள்லாம் ஆனால் சீமான் அவர்களுக்கு எதிராக எப்போவுமே வந்து ஏதாவது வன்மத்தை கக்கிட்டு இருப்பாங்க. அதாவது யூடியூப் சேனல் உட்காந்துட்டு சீமான் அப்படி பேசிவிட்டார், சீமான் இப்படி பேசிவிட்டார்னு வன்மத்தை கக்கி கொண்டு இருப்பாங்க. அங்கங்கே ஏதாவது ஒரு வீடியோ போட்டு பார்த்துருப்போம். ஆனால் போராட்டம் செய்யும் அளவிற்கு, அதுவும் குறிப்பாக ஆனால் சீமான் அவர்கள் மட்டும் இல்லாமல் தமிழ் தேசிய ஊடகங்களை தடை செய்யணும் அப்படின்னு இறங்கி வந்திருக்கிறது யார் காரணமாக இருக்கும் தெரியல. அப்போ இதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு, கொஞ்சம் விரிவாக பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. எதனாலங்க இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க, இதுக்கு பின்னணியில் யாருங்க இருக்கா, இந்த மாதிரி போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய தேவை எங்கே இருந்துச்சுங்க பார்க்கலாமாங்க? பார்க்கலாங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
பொதுவாகவே ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டங்கிறது சும்மா சாதாரண விஷயம் கிடையாது. ஏதோ ஒரு அமைப்பு, ஒரு கட்சி, ஏதோ ஒன்று சின்ன இயக்கமாக இருந்தால் கூட, ஒரு சின்ன பேரவையாக இருந்தால் கூட அதை ஒருங்கிணைச்சு நடத்துறதுக்கு சில செலவுகள் ஆகும். சும்மா கிடையாது. ஒரு ஐம்பது பேர் வந்தால், இருபது பேர் வந்தாலும் இருபது பேர்த்துக்கு டீ செலவுல இருந்து ஏதோ ஒரு ஒரு சிறிய செலவு தொகைங்கிறது ஏற்படும். இன்னொன்று அனுமதி வாங்கணும், ஆர்ப்பாட்டம் பண்ணால் அது அனுமதி வாங்கணும் அரசுகிட்ட. அப்போது பெரிய ஒரு பெரிய பெரிய ப்ராசஸ்ன்னு வச்சுக்கலேன். அப்போது ஒரு தெளிவான ஒரு ஒருங்கிணைப்பின் அடிப்படையில் தான் ஒரு போராட்டம் ஆர்ப்பாட்டங்கிறது நடக்கும். சரிதானே? சரிதான். அப்படி இருக்கும்போது அவ்வளவு தெளிவாக பிளான் பண்ணி சீமானுக்கு எதிராக, சீமானுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய யூடியூப் சேனலுக்கு எதிராக, தமிழ் தேசியவாதிகள், போலி தமிழ் தேசியவாதிகள் இவங்க சொல்கிறாங்க, தமிழ் தேசியவாதிகளுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண போகிறோம்னு ஒருங்கிணைக்கிறாங்கன்னா அப்போது தெளிவான ஒருங்கிணைப்பு பின்னாடி யாரோ இருக்காங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இங்கே இருக்கக்கூடிய, அதாவது இந்த போராட்டத்தை ஒருங்கிணைக்கக்கூடியவங்களாகட்டும், அந்த போராட்டத்தில் பங்கு பெறக்கூடிய சில அமைப்புகளாக இருக்கட்டும், எந்த அமைப்புமே நம்ம கேள்விப்பட்டது கிடையாது. புதுசாக இருக்குது, புதுசாக தொடங்கியிருக்காங்க போல. அந்த முப்பத்தி ரெண்டு அமைப்பு இருக்கும்ல, அதை வந்து தொடர்ச்சியாக வந்து நம்மகிட்ட சீண்டிகிட்டே இருந்தாங்க. தமிழ் தேசியவாதிகளையும் நாம் தமிழ் கட்சியும் சீண்டிகிட்டே இருந்தாங்க. குறிப்பாக நான் சீமான் அவர்களை தொடர்ச்சியாக சீண்டிட்டு இருந்தாங்க. நம்ம கொடுத்த எதிர்வினையில் முப்பத்திரெண்டு அமைப்பு காணாமல் போயிடுச்சு. இப்போ புதுசாக ஒரு முப்பத்திரெண்டு அமைப்பு ஆரம்பிச்சிருக்காங்க போல. என்ன காரணம்னா, காலங்காலத்துக்கு ஒவ்வொரு அமைப்பு, ஒவ்வொரு சில சில சிறு சிறு எலக்ட்ரிக்கல் அமைப்புகள் வந்து தொடங்கி அனுப்புறதுக்கு என்ன காரணம்னா, வெவ்வேறு ஸ்ட்ராட்டஜியை கையாளுறது. இப்போ சமூகமாக போய் சண்டை போட்டால் அது வேற மாதிரி இருக்கும்ல. சமூகமாக போயிட்டு நீங்கள் முட்டினீங்கன்னா அதோடைய தாக்கம்ங்கிறது வேற மாதிரி இருக்கும்ல. அது அப்படிதான் தெலுங்கு சமூக அமைப்புகளை ஒன்று திரட்டி ஒன்று திரட்டி ஏதோ ஒரு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு நபர் அனுப்புறாருங்கிறத, ஒரு நபரோ ஒரு அமைப்போ அனுப்புங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. சரி, எதுக்கு இந்த மாதிரி போராட்டங்கிறதுக்கு விஷயத்துக்கு வருவோம். அதாவது அரசின் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அவங்களே போஸ்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னன்னா, தமிழ்நாட்டில் தெலுங்கின மக்களை அச்சுறுத்தும் வகையிலும் அவமதிக்கும் வகையிலும் பொது வெளியிலும் யூடியூப் சேனல்களிலும் கொச்சையாக பேசி வரும் சீமான் மற்றும் போலி தமிழ் தேசியவாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அவர்களுக்கு சொந்தமான யூடியூப் சேனல் தடை செய்யும் வலியுறுத்தியும் ஒரு போராட்டம். அதுக்கப்புறம் அது செலவழிக்கிறங்கிறாங்க, அது வேற அது வேற டாப்பிக்கை அதை விட்டுருவோம். இந்த மாதிரி இவங்களை என்னைக்கு நம்ம அச்சுறுத்தணும்? இப்போ என்னன்னா நம்ம இதில் சம்மந்தப்பட்டிருக்கோம், எதில் சம்மந்தப்பட்டிருக்கோம்? இந்த யூடியூப் சேனல் சொல்கிறாங்களா, அதில் நம்ம சம்மந்தப்பட்டிருக்கோம். என்ன சீமானுக்கு ஆதரவு வாங்கக்கூடிய யூடியூப் சேனல் நம்ம நம்ம ஒரு யூடியூப் சேனல் தான். அப்படி பார்த்தா பத்து சேனல் எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ் தேசிய ஊடகங்களில் நம்ம பத்தாவது ஆளாவது நம்ம ஒரு ஆள் இருப்போம், அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அப்போது நம்மளே லிஸ்ட்டில் சேர்த்துருக்காங்க. நம்ம அப்படி என்ன பேசிட்டோம்? தெலுங்கர்களுக்கு எதிராக தெலுங்கர்களை அச்சு அச்சுறுத்துற வகையில் நம்ம என்ன பேசிட்டோம்? யாராவது எடுத்து காட்டுங்க. தெலுங்கரை மிரட்டும் துணியில், தெலுங்கரை அச்சுறுத்தும் வகையில் அவதூறாக ஏதோ ஒன்று பேசிட்டேன், பொய்யா பேசிட்டேன், எடுத்து காட்டுங்க. வரலாறு இல்லாத ஒன்றை இல்லாத ஒன்றை பேசிவிட்டார்கள். ஏன்னா இல்லை யூடியூப்ல பேசுறான்னு சொல்றீங்களே, யார் பேசினா? சீமானை பேசிட்டாங்களா? எடுத்து காட்டுங்க. யாராவது ஒரு ஆள் சீமான் இப்படி பொய்யா பேசிட்டாரு, தமிழ் தேசியவாதி இப்படி பொய்யா பேசிட்டாங்க, அவதூறா பேசிட்டாங்க, அச்சுறுத்தும் வகையில் பேசிட்டாங்கன்னு சொல்லுங்க. அப்போ இந்த வாக்கியம் இருக்குல்ல, இந்த இந்த அறிக்கையெல்லாம் தயார் செஞ்சிருக்காங்களா, இந்த அறிக்கை இந்த தெலுங்கு முன்னேற்ற கழகம் தயார் பண்ணிருக்கல, இந்த அறிக்கையே ஒரு பொய். எந்த தமிழ் தேசியவாதியும் அண்ணன் சீமான் அவர்களும் எந்த நாம் தமிழ் கட்சிக்காரங்களும் யாருமே தெலுங்கு மக்கள் வந்து அப்படி பேசவே கிடையாது. என்ன பயந்துட்டீங்களா? என்னங்க இப்போ இப்படி பேசலைங்கிறீங்க? டேய் பேசலடா பைத்தியக்காரா, பேசல. உண்மையிலே நாங்கள் பேசல. தெலுங்கு மக்களை பேசுறாங்கன்னா மனநோயாளிகளா? ஒரு லூஸ் ஒன்று தெரியும், தமிழ் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியக்காரி ஒரு ஒரு பெண்மணி ஒன்று தெரியும். பெரிய மனுஷன் பார்க்க வேண்டியிருக்கலாம், ரொம்ப கேவலமாக பேசலாம். அந்த லூசு அண்ணன் சீமான் அவர்களை, அண்ணன் Mannar Mannan அவர்களை, இன்னும் பல தமிழ் தேசியவாதிகளை மிகவும் கொச்சையாக கீழ்த்தரமாக தமிழ் தீவிரவாதிகள், நக்சலைட்டு, அர்பன் நக்சலைட் நக்சல் அப்படி இப்படின்னு ரொம்ப கொச்சையாக பேச்சு. அந்த லூஸ் மாதிரி நாங்கள் பேசணுமா? அந்த பைத்தியக்காரி தனமா நாங்கள் அந்த பைத்தியக்காரி தனமா அந்த பேச்சுல அந்த பைத்தியக்காரி அது போல நாங்கள் பேசணுமா? அந்த மெண்டல் போல நாங்கள் பேசணுமா? அந்த அறவேக்காடு போல பேச தெரியாத தற்கூரி போல நாங்கள் பேசணுமா? எந்த தமிழ் தேசியவாதி இப்படி பேசணும் சொல்லு? தெலுங்கர்களை வந்து இந்த மாதிரி கொச்சையான வார்த்தைகளை போட்டு யாரா பேசணுமா? தெலுங்கு தீவிரவாதிகள் நாங்கள் சொன்னோமாடா? எதுக்கு நான் இப்படி போஸ்ட் அடிச்சிருக்கீங்க? எதுக்கு அடிச்சிருக்கீங்க? சீமான் எங்க என்ன சீமானை பேசுறது பொய்யா எங்கே பொய் பேசிட்டாரு? தெலுங்கு மக்களை வந்து அச்சுறுத்துறாங்க எங்கே பேசிட்டாரு? வெறி வரும்ல அப்புறம் அவதூறு பரப்புறாங்க, பொய்யை சொல்லி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்றாங்க. இந்த ஃபோன் நம்பர் போட்டிருக்காங்க, கேளுங்க, யாராவது அடிச்சு கேளுங்க, கேளுங்க. கேட்டு எதுக்குப்பா அப்படி பேசுறீங்க, எதுக்கு எதுக்கு இந்த மாதிரி தலைப்பை வச்சு நீங்க போடுறீங்க, என்ன சீமான் பேசிட்டாருன்னு கேளுங்க. சீமான் பேசினாரா, எங்க பொய்யை பேசினாருன்னு கேளுங்க. இல்லாத ஒன்றை பேசினாரா சொல்லுங்க. இப்போ நீங்க எத்தனை இது இல்லாத ஒன்றை சொல்றேன், இல்லாத ஒன்றை நீங்க பேசிட்டீங்க தெரியுமாடா? பேசிட்டீங்க தெரியுமா? தமிழர்கள் தமிழ் தேசியவாதிகளை அடக்கி ஒடுக்கிட்டு அமைதியாக நம்ம அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய பல தெலுங்கர்களும் கூட தான் நிற்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், எந்த ஒரு தெலுங்கரையும் நம்ம பிரிவினையாக பார்க்கறது கிடையாது. தமிழ் தேசிய அரசியலை ஏற்றுக்கொண்டு இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்துருக்கோம். நாம் தமிழ் கட்சியில பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அது முக்கிய பொறுப்பு, மாநில பொறுப்பு.
அப்படி இருக்கும்போது அச்சுறுத்துற வகையில் அதுக்கு எத்தனை அமைப்பு வந்து சேர்ந்து நிற்கிது பாருங்க. நான் வாட்சி காட்டுறேன், நாளைக்கு நடக்குதுங்க. எப்பா இந்த வன்மம் கொண்டவங்களாம் ஒன்று கூடிருக்கடா, அப்பதான் நீங்கள் பேசுகிற யார் யார் பேசுறீங்க என்னென்ன பேசுறீங்க தெரிஞ்சு மக்கள் தெரிஞ்சுக்கிடுவாங்க. நான் எதுக்கு இதை சொல்கிறேன்னா, நாளைக்கு ஒரு கூட்டம் நடக்குது, நான் தமிழ் தேசியவாதிகள் மீது நாம் தமிழர் கட்சி மீது வன்மம் இருக்கக்கூடியலாம் போய் சேர்ந்துரு, அங்கே போய் சேர்ந்துட்டு பேசு. அப்பதான் நீ என்ன பேசுற அதை வச்சு இன்னொரு வீடியோ போட்டு பொழக்கணும், மக்கள்கிட்ட அமல்படுத்தணும், மானத்தமிழா எந்திரிச்சு வாடான்னு சொல்லணும். இந்த ஆர்ப்பாட்டத்தில் எத்தனை telugu அமைப்புகள் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறத நான் சொல்லலை, அந்த அதிலே போட்டிருக்காங்க. நான் போட்டுறேன், ஸ்க்ரீனில் போட்டுறேன், எல்லாத்தையும் வாட்சி தெரிஞ்சுக்கங்க. nayakkar, கவுடா, நா Naidu. எப்படி இப்போ சில பேர் நம்மகிட்ட கேட்பாங்க, யாரெல்லாம் தமிழர், தமிழர்களை எப்படி கண்டுபிடிப்பீங்க? இந்த இருக்காங்கல்ல தெலுங்கர் கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்க, Naidu, nayakkar, கவுடா, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல. இவங்கெல்லாம் எப்படி கண்டுபிடிச்சாங்களோ தெலுங்கருங்கிறத அப்படித்தான் நாங்கள் தமிழரை கண்டுபிடிப்போம். இவங்க கேட்கறது இல்லையா, சாதி ஒழிப்புங்கிறாங்களப்பா. எப்படி திராவிடம் பேசக்கூடியவர்கள் சாதி ஒழிச்சவங்கிறாங்க, சாதி ஒழிப்புக்காக போராடியவர் ஈவே ராமசாமி சொல்றீங்களா சொல்றீங்களா இல்லையா? இப்போ இதெல்லாம் என்ன, இத்தனை அமைப்புகள் இருக்கு சாதி சங்க அமைப்புகள். இப்போ இவங்களாம் சாதி கட்சி கிடையாதா? இதுதான் சாதி அமைப்புகள் கிடையாதா? இதுதான் நீங்க ஒழிச்ச லட்சணமா கிழிச்ச லட்சணமா திராவிடம்? ம் நீ யோசிச்சு பாருங்க மக்களே. இப்போ வந்து ஆந்திராவிலையோ இல்லை தெலுங்கானாலேயோ போயிட்டு நம்ம தமிழர்கள் தமிழ் தேசியவாதிகள் அங்கே இருக்கக்கூடிய telugu அமைப்புக்கு எதிராக இல்லை telugu கட்சிக்கு எதிராக நம்ம போராட்டம் பண்ணிட முடியுமா? அந்த அமைப்பு நம்மகிட்ட பிரச்சனை கொடுக்குறாங்களோ இல்லையோ, அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தெலுங்குகளும் நம்மளை சும்மா விட்டுருவாங்களா? ஆந்திரா டோல்கேட்டில் அடி வாங்கினாங்களாங்க தமிழர்கள், என்னங்க பண்ண முடிஞ்சு நம்மளால? இங்கே தமிழ் தேசிய ஆட்சி இருந்துச்சுன்னா அடிச்சிருக்க முடியுமா? அடிச்சு சும்மா இருந்திருப்பானுங்களா? சும்மா இப்போ போச்சு, என்ன பண்ணீங்க? ஆந்திரா டோல்கேட்டில் சட்டக்கல்லூரி மாணவர்கள் ஓட ஓட அடிச்சு விரட்டப்பட்டாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த த சட்டக்கல்லூரி மாணவர்கள் தெலுங்கர்களால் அடிச்சு விரட்டப்பட்டாங்க. அது இல்லம்பிங்களா? இப்போ இதெல்லாம் யாரு யார் ஆட்சியில் நடக்குது? அடி வாங்குறதா நாங்கப்பா. தமிழ் தேசிய ஆட்சிக்கு தான் வரணும்னு சொல்கிறோம். தமிழருக்கான உரிமை உரிமையை கேட்டு பெறுவதற்கு ஒரு தமிழ் தேசிய வாதி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று நான் சொல்கிறோம். அது இவங்களுக்கு தாங்க முடியல. இப்போ நல்லா கேட்குறேன், இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கு? ஒன்றும் இல்லை, நம்ம வந்து தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த telugu சமூகங்கள், telugu அமைப்பை சேர்ந்தவர்கள், telugu ஆதரவு யூடியூபர்ஸ், இந்த மாதிரி நபர்கள்லாம் பேசக்கூடிய விஷயங்களை எடுத்து போய் மக்கள்கிட்ட பே சேர்க்குறோம். நம்ம எவ்வளவு தமிழர்களுக்கு எதிராக வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு நாகரிகமாக இவங்க பேசுகிற பேசுகிறத ரொம்ப கண்ணியமான முறையில் தான் எடுத்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருக்குமே தவிர யாரையும் வந்து ஆபாசமாவோ அவதூறாவோ திட்டலை. புரிகிறதா? தெலுங்கர்களை கேவலமாக படுத்தலை நாங்கள். புரிகிறதா? நான் ரெண்டு நாள் முன்னாடி மூணு நாள் முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதில் கூட சொல்லுவார் ஒருத்தர் தெலுங்கர், அவர் வந்து Naidu சங்கமோ nayakkar சங்கம் தான் இதில் இருக்கார், தெலுங்கர் தான் அவர். அவர் பச்சை தெலுங்கர். புஷ்பா படத்தில் சொல்லுவாப்புல, நான் பச்சை தெலுங்குன்னா பச்சை தெலுங்க. அவர் சொல்கிறாப்புல, நீங்கள் தெலுங்கர்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் சரி, நமக்கு ஒரே எதிரி சீமான் தான். சீமான் அண்ணா உன் சொத்தை எழுதி வாங்கிட்டாரா?
சொல்லுப்பா. நாங்கள் என்னைக்கா சொல்லியிருக்கோமா தெலுங்குறதா எங்களுக்கு எதிரி? என்னைக்கா சொல்லியிருக்கோமா? நான் சொல்லியிருக்கேனா? தமிழ் தேசியவாதிகள் யாராவது சொல்லியிருக்காங்களா? ஏன்டா வன்மம் முடிச்சு அலையிறீங்க? இது இப்படி கேட்டோம் வச்சுக்கோங்களேன், ஐயோ எரிஞ்சிடும், ஐயோ மாலா கேட்குறானே கேள்வின்னு எரிஞ்சிடும். வன்மம் கேட்கறது யாரு? சீமான் தான் ஒரே எதிரினா சீமான் என்ன சொத்தை பிடிங்கிட்டாரா? உன் சோத்தை அடிச்சு வாங்கிட்டாரா? சொல்றா. வீட்டில் நகையும் திருடிட்டு வந்துட்டாரா? ஏன்டா ஏன்டா சீமான் சீமான் பைத்தியம் முடிச்சமா அலையிறீங்க? சீமான் அனைத்து ஊர்களுக்குமான அரசியல் பண்றாரா? பைத்தியக்காரங்களா, புரிஞ்சுக்கோங்க. பேசுறது திருமலை நாயக்கருக்கு வந்து பிறந்த நாள் விழாவோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிச்சுன்னா அங்கே போய் மாலை போடுறியா, மரியாதை செலுத்துறியா, வீட்டுக்கு போ, சரிதானே? இப்போ தமிழர்களுக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க, எத்தனையோ முன்னோர்கள் இருக்காங்க. அங்கே மாலை போட்டுட்டு ஏதாவது சமூகத்தை பற்றி யாரும் தமிழர்கள் யாரும் பேசுகிறாங்களா? சொல்லுங்க, யாராவது பேசுகிறாங்களா? இங்கே போய் மாலை போட்டுட்டு திருமலை நாயக்கருடைய குருபூஜை நினைக்கிறேன், குருபூஜை பிறந்தநாள் விழாவோ மாலை போட்டுட்டு சீமான் கட்சி அழிக்கப்படும்னு சொன்ன ஒருத்தன் இருக்கான். இன்னும் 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 இருக்கான். அந்த வீடியோ வச்சிருக்கேன் நான். சீமான் கட்சி அழிக்கப்படும்னா எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் வந்து அடுத்தடுத்து கொண்டு வந்திருக்கோம். இத்தனை மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, சீமான் கட்சி அழிச்சிருவோம், தெலுங்குக்கு எதிராக பேசினா அவ்வளோதான், நாங்கள் தான் இங்கே, எங்களை மீறி எதுவும் பண்ண முடியாது, சீமான் உனக்கு அவ்வளோதான்டா அப்படிங்கிறான். இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் வந்து விரல சுப்பிட்டு இருக்கிறோமாடா? இப்படி பேசுகிறான், தமிழர்களே புரிந்து கொள்ளுங்கள், இப்படி பேசுகிறாங்க அப்படின்ட்டு நம்ம எடுத்து பேசிட்டோம்னா, இங்கே பாருங்க என்ன அம்பலப்படுத்துறான், ஐயோ நம்ம ஏதோ ஒரு ஒன்றும் தெரியாது யூடியூப் சேனல் பேசி விட்டோம், எடுத்து மக்கள்கிட்ட உட தமிழர்கள்ட்ட உடச்சு விட்றானே, தமிழர்கள்லாம் சீமான் பேணி திரள்றாங்களே, அந்த எரிச்சல். இப்போ தொடர்ச்சியாக பல நிகழ்ச்சிகளை அண்ணன் சீமான் அவர்கள் பல போராட்டங்கள் முன்னெடுத்தாங்க. அந்த பல போராட்டங்களில் தமிழ் குடிகளை சார்ந்த தலைவர்கள் அவங்களோட சில முரண்பாடுகளே இருந்தாலும் அவர்களெல்லாம் அண்ணன் சீமானோடு கரம் கொடுத்தாங்க. பஞ்சமி நில மீட்புக்கு அண்ணன் சீமானோடு கரம் கொடுத்தாங்க. மீனவருக்கான பிரச்சனையில் சீமானோட கரம் கொடுத்தாங்க. கோனாறு, நாடாறு, செட்டியார், பிள்ளை, அப்புறம் முக்குலத்தோர், கலர் அகமுடையார், இந்த மாதிரி எல்லா வன்னியர், பறையர் சமூகம், இந்த மாதிரி என் தமிழ் சமூகம் எல்லா அமைப்புகளும் தமிழ் சமூக தலைவர்கள்லாம் அண்ணன் சீமானோட கரம் கோர்த்து ஒருமனதாக தமிழர் பிரச்சனையில் நின்றாங்க. பஞ்சமில்ல மீட்பு, குடிவாரி கணக்கெடுப்பு, தமிழர் பிரச்சனை நில்லுவோம் நின்றாங்க. மீனவருக்கான அந்த பிரச்சனை, அதில் வந்து தமிழருக்கான பிரச்சனை நின்னாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எரியும்லங்க. இங்கே இருக்கிற தேவை இருக்கோ, வன்னியருக்கோ, பறையருக்கோ, நாடா இருக்கோ, கோணா இருக்கோ, செட்டியா இருக்கோ, முதலியா இருக்கோ, பிள்ளைக்கோ வலிக்கெல்லாம் எரியல. Naidu ஏன்பா எரியுது? ஏன் எரியுது? சீமானுக்கு எதிராக இந்த அமைப்பில் யாரும் போராட்டம் இல்லையே. இந்த அமைப்பை சேர்ந்தவர்களாம், தமிழ் சமூக அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் ஒன்று கூடி அங்கே சீமானுக்கு எதிராக போராட்டம்னு யாரும் செய்யலையே. நீங்கள் மட்டும் ஏன் கதறீங்க? ஏன்பா கதறீங்க? வன்மம். தமிழ் தேசிய அரசியலை பேசி ஒரு மா ஒரு தலைவர் வந்து உருவாயிட்டான், அவனை எதாவது பண்ணி முடிக்கணும். அதுவும் குறிப்பாக சொல்லுவோம், தெலுங்கர்களும் சீமானை ஆதரிக்கிறாங்க, சீமான் பேசுகிற அரசியல் சரிதான் அப்படின்னு. அப்போ நம்ம ஆளுங்களையாச்சும் அங்கிருந்து இழுத்துறணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். வேற என்ன?
வேற என்னப்பா? இப்போ விஜய் இருக்கார் அப்படின்னா விஜய் கூட இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் எல்லாமே பெரும்பாலுமான நபர்கள் தெலுங்குகளாக இருக்காங்க. அதனால் விஜய் பக்கம் திரும்ப மாட்டாங்க. இப்போ திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஒரு சக்தியாக இருக்கிறது நாம் தமிழர் தான். அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருச்சு. அப்போ அது வந்து பெரிய ஒரு தாக்கத்தை உருவாக்காது. அப்போ நாம் தமிழர் பெரிய தாக்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் உருவாக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா இப்ப இருந்தே தொடர்ச்சியாக சீமானை வந்து சமூக ரீதியாக எதிர்த்து ஒரு கட்டமைப்பு உருவாக்குவோம். இதானே. இதை தமிழ் தேசியவாதிகள் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டம் நடக்கட்டும், பண்ணுங்க, வீடியோ வரும்ல, அதை வச்சு நம்ம அதுக்கப்புறம் பேசிக்கிறோம். யார் வன்மத்தை கேட்குறா, யார் தமிழ் தீவிரவாதிகள்னு சொன்னால் நாங்கள் ஒன்றும் பண்ண வேண்டிய. தமிழ் தேசியவாதிகள் நாகரிகத்தை வந்து எப்பவுமே கடைபிடிப்போம். இந்த தற்குறிகள் அறவைக்காட்டுத்தனமாக பேசக்கூடிய அந்த லூசுகளை போல நாங்கள் பேசுகிற நபர்கள் கிடையாது. புரிகிறதா உறவுகளே? பாருங்கள், இதை பற்றிய உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.